ओम शांति रूहानी रॉयल्टी और प्योरिटी की पर्सनालिटी धारण करो आर्मी रॉयल तन्मयुम तुई मई तन्मयीन धारण धारणी गल जैसे देह और देही दोनों अलग अलग दो वस्तुएँ हैं लेकिन अज्ञानवश दोनों को मिला दिया है मेरे को मैं समझ लिया है और इसी गलती के कारण इतनी परेशानी दुख அவர் அசாந்தி பிராப்துக்கீக உடலும் உடலை தரித்த ஆத்மாவும் தனிப்பட்டதாகும் இரண்டு பொருட்களாகும் ஆனால் அறியாமைக்கு வசப்பட்டு இரண்டையும் ஒன்றாக்கிவிட்டார்கள் எனது என்ற உடலை நான் என்று நினைத்துவிட்டார்கள் இந்த தவற்றின் காரணத்தால் தான் இத்தனை குழப்பங்கள் துக்கம் மற்றும் அமைதியற்ற தன்மையை அடைந்திருக்கிறார்கள் ஏசேகி அபவித்ரதா ஒரு விஸ்மதி கே சம்ஸ்கார் பிராமண பண்கே நி சூதிர பண்கே இன்கோ மீரா சமனைசே மாயாக்கே வஷ் ஓர்ஃபர் பரேஷான் ஹோத்தே அவ்வாறே இந்த தூய்மையற்ற தன்மை மற்றும் மறதியின் சம்ஸ்காரங்கள் பிராமணத்தன்மையானதல்ல சூதரத்தன்மையுடையதாகும் இதனை எனது என்று நீங்கள் நினைப்பதால் மாயாவுக்கு வசப்பட்டு விடுகிறீர்கள் பின்னர் கலக்கத்திற்கு ஆளாகிறீர்கள் ஓம் சாந்தி